வணக்கம், manisubdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இது Excel VBAவோட வீடியோ சீரியஸ். இங்கே அதோட Introduction பார்க்க போகிறோம். Excel VBA அப்படின்றது விசுவல் பேசிக்கோட Excel இன்ட்ராக்ட் பண்ணி அப்ளிகேஷன் பண்ணுற கான்செப்ட் தான் Excel VBA அப்படின்னு சொல்கிறோம். இங்கே நார்மல் ஒரு Excelல வந்து ரெகுலராக பண்ணுற ஒரு விஷயத்த ரொம்ப ஈஸியாக ஆட்டோமேட் பண்ணி பண்ணுறதுக்காகவும், இல்லை வந்து ஏற்கனவே ஃபார்முலாஸ் இருக்கும் Excelல, அதில் முடியாத ஃபார்முலா பண்ணுறதுக்கும் விசுவல் பேசிக் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே இருக்க ஃபார்முலாஸே வந்து எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றதையும் இந்த விசுவல் பேசிக்கில் பண்ண முடியும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா Excelல டெவலப்பர் அப்படின்ற ஒரு டேப், இந்த ரிப்பனில் பார்த்தீங்கன்னா டெவலப்பர் அப்படின்ற டேப் இருக்கும். அதில் விசுவல் பேசிக் அப்படின்னு அந்த கார்னரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விசுவல் பேசிக்கான அந்த கோட் எழுதுறதுக்கான அந்த ஸ்பேஸ் வரும். ஓகே, இதில் தான் நம்ம கோடு எழுத போகிறோம். ஓகே, இந்த பேஜிலேருந்து நம்ம மறுபடியும் Excel page போகிறதுக்கு இந்த கார்னரில் கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் Excel page போயிடலாம். ஓகே, இது ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா Alt + F11 கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இந்த பேஜுக்கு போகும். பார்த்தீங்கன்னா Alt F11 கொடுக்குறேன், இங்கே வருது. 1 செகண்ட் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கும் Alt F11 கொடுத்தா Excel கோடுக்கு வரும். ஓகே, ஃபஸ்ட்டு விசுவல் பேசிக் கோடுக்கு போகிறதுக்கு இது ஓகே. அண்ட் இதில் இந்த ஷீட்டு, ஒர்க் புக்கு இதிலெல்லாம் கூட கோடு எழுதலாம். ஸோ இப்போ நம்ம அதெல்லாம் பண்ண போகிறதில்ல, ஏன்னா சீட்டையும் ஒர்க் புக்கையும் ஃபஸ்ட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு விசுவல் பேசிக் கான்செப்டில் ஐடியா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஷீட் ஒர்க் புக்குக்கு போகலாம். ஸோ அதனால் நான் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட், இதில் மாடியூல் இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இங்கே மேலே போயிட்டு மாடியூல், இந்த மெனுவில் இருக்கிற மாடியூல் போனாலும் போகலாம், ரெண்டும் ஒன்று தான், பிரச்சனை இல்லை. அண்ட் இந்த மாடியூல் நேம் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் வியூவில் போயிட்டு இங்கே ப்ராப்பர்ட்டி விண்டோ இருக்கும் F4. So இதில் பார்த்தீங்கன்னா மாடியூல் 1 அப்படின்ட்டு இருக்குது. ஓகே, இதை நேம் மாற்றணுன்னா மாற்றிக்கலாம். இப்போ நான் my module அப்படின்னு இது கொடுக்குறேன். ஓகே, ஒரு வேளை இது இல்லை அப்படின்னா வெறும் F4 கொடுத்தாலும் ப்ராப்பர்ட்டி விண்டோ ஓப்பன் ஆகும். ஷார்ட்கட் வந்து F4, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே தான் நம்ம கோடு எழுத போகிறோம். இங்கே சப் டெஸ்ட் அப்படின்னு. ஓகே, சப் டெஸ்ட் அப்படின்றது ஒரு ப்ரொசீஜர். இந்த டெஸ்ட், இந்த சப்புங்கிறது கம்பல்சரியாக சப்புன்னு தான் ஸ்டார்ட் பண்ணணும், அது எந்த டவுட்டும் இல்லை. பட் இந்த டெஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த டெஸ்ட் வந்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வச்சுக்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ வச்சுக்கலாம், பட் ரீசனபிளாக இருந்தால் பெட்டர். இப்போ நான் வந்து ஒரு அடிஷன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்னா அடிஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா பெட்டர். ஏன்னா திருப்பி நம்ம பார்க்குறப்ப நமக்கு அந்த நேம் புரியும் அப்படின்றதுக்காக. பட் இந்த நேம் வந்து ஆப்ஷனல், என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்றது. ஸோ இதில் வந்து நான் ஒரு மெசேஜ் பாக்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணணும்னு நினைக்கிறேன். மெசேஜ் பாக்ஸில் ஹலோ அப்படின்ற மாதிரி. ஸோ MSG box hello அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஓகே, கோட் ரொம்ப சிம்பிள். இதில் சப்பு அந்த பேர் என்ன பேரோ அதை கொடுத்துட்டு கடைசியில் எண்டு சப்புன்னு முடியும். இந்த இன்பிட்வீனில் தான் நமக்கு தேவையான கோடை நம்ம எழுத போகிறோம். ஸோ இப்போ இதில் ஒரு மெசேஜ் பாக்ஸ் மட்டும் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி கோடு எழுதியிருக்கேன். That's fine.
இதே இங்கே போய் நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா MACRO அப்படின்னு இருக்கும். ஸோ விசுவல் பேசிக் நம்ம போன மாதிரி பக்கத்தில் MACRO அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டெஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு நேம் இங்கே இருக்கும். இதை நான் ரன்னு கொடுத்தேன்னா நீங்கள் ஹலோன்னு ரன் ஆகும். ஓகே, இதே வந்து ஷார்ட்கட் அப்படின்னு சொல்லும்போது Alt F8. Okay, அப்படி கொடுத்தாலும் ஓகே. இப்போ Alt F11 Visual Basic page போகிறதுக்கு, Alt F8 வந்து மேக்ரோவாக பார்க்குறதுக்கு. ஓகே, ஸோ இங்கே இருக்கிற இந்த டெஸ்ட்டு தான் MACRO அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, பட் ஜென்ரலாக விசுவல் பேசிக்கில் ஃபங்க்ஷன் ப்ரொசீஜர் அப்படின்ற மாதிரி நேமில் சொல்லுவாங்க. இதுதான் நமக்கு மேக்ரோவாக ஒர்க் ஆகுது. ஓகே, இப்போ சேவ் பண்ணுறது. இப்போ அந்த ஃபைலை நான் சேவ் பண்ணும்போது பொதுவாக Excel சேவ் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. இதை வந்து நான் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதில் Excel macro enabled work book அப்படின்ற மாதிரி சேவ் பண்ணணும். Excel ஒர்க் புக் அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணிங்கன்னா அந்த கோடு போயிடும், அந்த கோடு இருக்காது திருப்பி பார்க்குறப்ப, திருப்பி ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப. But Excel macro enabled work book அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது நமக்கு இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நான் வந்து இன்ட்ரோ அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணுறேன். சேவ். ஓகே, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இப்போ இந்த ஒரு வேளை அந்த டெவலப்பர் டேபே இல்லை, சில இது பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக அந்த டேப் இருக்காது. ஓகே, அப்படி இருந்ததுன்னா நாம் என்ன பண்ணணும், ஃபைலில் போயிட்டு ஆப்ஷன்ஸ் போயிட்டு இங்கே கஸ்டமைஸ் ரிப்பன் அதுக்குள்ளே போயிட்டு இந்த டிக் இருக்கும். ஒரு இப்போ வந்து நமக்கு இருக்கிறதுனால டிக்காக இருக்குது, இல்லை அப்படின்னா அந்த டிக் இருக்காது. ஸோ அந்த டிக்கை மட்டும் ஓகே கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா நீங்கள் டெவலப்பர் வந்துடும். அப்புறம் ஈஸியாக நீங்கள் விசுவல் பேசிக் ஓப்பன் பண்ணி உள்ள போகலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.